One to one ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து சுவையான ஜோதிட விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது இதுவும் ஒரு நேயர் கேட்டு இருக்கக்கூடிய கேள்வி தான். பொதுவான கேள்விங்கிறதுனால இதுக்கு நம்ம பதில் சொல்கிறோம். தனிப்பட்ட ஜாதகங்களை குறித்து அவங்கவுங்களுடைய குறிப்புகளை கேட்டு திரும்ப திரும்ப போட்டால் கூட அதுக்கு பதில் சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு ஜாதகத்தில் ஒரு பாயிண்ட்டை பார்க்குறதுக்கு முன்னாடி அதோட தொடர்புடைய மற்ற விஷயங்களையும் சேர்த்து தான் பலன் சொல்ல முடியும். நம்ம வீடியோக்குள்ளே தொடர்ந்து வெவ்வேறு வீடியோக்களில் போட்டு ஒரு தொடர்ச்சியாக பார்த்துட்டு வர்றவங்க அதை பயனுள்ளதாக பார்த்துக்கோங்க. அதையும் மீறி எனக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்மளோட பயிற்சி வகுப்புகளில் சேர்ந்து உங்களுடைய டவுட்ஸ் எல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா உங்களுக்கு என்ன டவுட்ஸுங்கிறத என்னால் புரிஞ்சிக்க முடியாது இல்லையா? அதனால் வந்து பொதுவான கேள்விகளுக்கு என்றைக்கும் பதில் உண்டுங்கிறத தெரிஞ்சுக்கோம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது யார் யாருக்கெல்லாம் இந்த ஷிப்பிங் துறையில் யார் யாருக்கெல்லாம் வேலை வாய்ப்பு கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு கேள்வி. இது ஒரு நேயர் கேட்டிருக்காரு. இப்போ ஷிப்பிங் அப்படின்னு பார்ப்போம். கப்பல் அப்படின்னு பார்த்தாலே சரக்கு கப்பல் தான் இன்றைக்கி மெயினாக பார்க்குறது. அடுத்தது போர்க்கப்பல்கள் இருக்குது. இது எல்லாமே நிறைய இருக்குது இல்லையா? இந்த கப்பல்களில் பணியாற்றுறவர்களுக்கு என்ன மாதிரியான கிரக அமைப்பு இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது முதல்ல வந்து இன்ஜினியரிங் தொழில்நுட்பத்துக்கு அடுத்தது தான் வந்து கப்பல். இப்போ முதல்ல வந்து அவருடைய ஜாதகத்தில் இப்போ இன்ஜினியரிங் சம்மந்தப்பட்ட பொறியியல் படிப்புகள் அப்படின்னு நம்ம எடுக்கிறோம். பொறியியல் படிப்புகளுக்கு தாண்டி தொழில்நுட்ப கல்வி எது வந்தாலும் சரி, ஏதாவது ஒரு தொழில்நுட்ப கல்வி ஒருத்தருக்கு வரணும்னா அவங்க கண்டிப்பாக அவர்களுடைய ஜாதகத்தில் செவ்வாயும் சனியும் ஏதாவது ஒரு வகையில் தொடர்பு இருக்கணும். இப்போ நிறைய பேருக்கு பார்வை, சேர்க்கை அல்லது பரிவர்த்தனை இந்த மாதிரி ஏதாவது ஒரு வகையில் கண்டிப்பாக செவ்வாயும் சனியும் சம்மந்தப்பட்டிருந்தால் தான் அவர்களால் பொறியியல் தொடர்புக்கு போக முடியும். இந்த செவ்வாய் சனி தொடர்பு அப்படிங்க பார்க்கும்போது பல பேருக்கு வந்து இந்த சீருடை பணியாளர்களான வாய்ப்புகள் கூட கிடைக்கிது. காவல்துறையில் நல்ல நிலைமையில் இருக்கிறவர்கள் கூட சில பேருக்கு இந்த செவ்வாய் சனியோட தொடர்பு இருக்குது. இருந்தாலும் செவ்வாய் சனி எதை குறிக்குது அப்படின்னு பார்க்கும்போது இப்போது கன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்னு முதல்ல பார்க்கும்போது அங்கே பார்த்தீங்கன்னா பள்ளத்தை தோண்டணும், இடிக்கணும், கலக்கணும், உடைக்கணும், கம்பியை வெட்டணும். அப்போ இடித்தல், உடைத்தல், கட் பண்ணுதல், சேர்த்தல், பொருத்துதல், இது எல்லாமே சேர்ந்ததுன்னா அந்த இடத்துல எல்லாமே பொறியியல் வந்துடும். அப்போ இது லேத்தாக இருந்தால் என்ன, கன்ஸ்ட்ரக்ஷனாக இருந்தான்னா இன்னும் எதுவாக இருந்தால் கூட சரி. அப்போது செவ்வாயும் சனியும் ஒரு ஜாதகத்தில் சம்மந்தப்பட்டால்தான் முதல்ல தொழில்நுட்ப படிப்பு, அது ஐடிஐ படித்தவராக இருக்கலாம், பாலிடெக்னிக் படித்தவராக இருக்கலாம், இல்லை வந்து இன்ஜினியரிங் டிகிரி படித்தவராக இருக்கலாம், மாஸ்டர் டிகிரி வந்து பொறியியல் படித்தவர்களாக கூட இருக்கலாம். இந்த காம்பினேஷன் உள்ளவர்கள் தான் கண்டிப்பாக அவர்களால் இது படிக்க முடியுங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். படிக்காதவர்கள் கூட நிறைய பேர், அதாவது வந்து ஐடிஐயோ பாலிடெக்னிக்கோ இதெல்லாம் படிக்காதவர்கள் கூட பார்த்திங்கன்னா நிறைய பேர் தொழில்நுட்பத்துறையில் இருப்பாங்க. நல்ல எலக்ட்ரீஷியன் இருப்பாங்க. என்ன படிச்சிருக்கீங்கன்னா அவர் ஐடியும் படிச்சிருக்க மாட்டார், பாலிடெக்னிக்கும் படிச்சிருக்க மாட்டார். ஆனால் அவர் எடுக்கிற வேலையை அற்புதமாக செஞ்சு கொடுத்துட்டு போயிடுவார். வீட்டுக்கு வர்ற எலக்ட்ரீஷியன், சின்ன சின்ன இந்த பிளம்பர், இந்த மோட்டார் ரிப்பேர் பண்ணுறவங்க, பைக் மெக்கானிக், இவர்களுக்கும் அந்த காம்பினேஷன் தான். அப்போ செவ்வாய் சனி எந்த ஜாதகத்தில் சம்மந்தப்பட்டிருக்கோ அவர்கள் வந்து தொழில்நுட்பத்துறையோடு கண்டிப்பாக தொடர்புடையவர்களாக இருப்பார்கள். அவங்க அந்த வேலைக்கு போகாட்டி கூட அவர்களுக்கு அந்த வேலைகள் அத்தனையும் தெரிஞ்சிருக்குங்கிறத முதல்ல இந்த இடத்துல நம்ம கவனமாக பார்க்கணும்.
அடுத்து இப்போ நம்ம ஷிப்பிங் கப்பல் துறையை பற்றி பார்க்க போகிறோம். கப்பல் அப்படின்னு வரும்போது அது வந்து முதல்ல தண்ணீரோட தொடர்புடைய ஒரு சப்ஜெக்டு. கப்பலை வந்து தரையில் ஓட்ட முடியாது இல்லையா? அது எப்படி போனாலும், அது போட்டாக இருந்தாலும் சரி கப்பலாக இருந்தாலும் சரி, மீன்பிடி படகுகளை கூட நம்ம இந்த நிலையில் தான் எடுக்கணும். அப்போ நீர் கிரகம் அப்படின்னு வரும்போது நம்ம ரெண்டு முக்கியமான கிரகங்களை பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஒன்று வந்து சந்திரன். சந்திரனுக்கு மாரி அப்படிங்கிற ஒரு பெயர் உண்டு. சுக்கிரன் அடுத்தது. இரண்டுமே மழைக்கோள்கள் தான். இப்போ ஒரு மழை வருமா வராதா அப்படின்னு பிரசன்னம் பார்க்கணுன்னாலும் சரி, ஒரு ஜாதகத்தை பார்த்துட்டு இவங்க தண்ணீர் பஞ்சம் இல்லாத இடத்துல இருப்பாங்களா அப்படின்னு பார்த்தாலும் சரி, சில வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா வெள்ளம் அடிக்கடி வந்துட்டுருக்கும். ஆனால் அவங்க வீடு மட்டும் தப்பிச்சிருக்கும். சில பேருக்கு சில பேருக்கு சின்ன வெள்ளம் வந்தால் கூட அவங்க வீட்டில் தண்ணி புகுந்துடும். இப்படி சில பேர் இப்போ எவ்வளவு தான் செலவு பண்ணி போர்வெல் போட்டால் கூட தண்ணி கொஞ்சம் நேரத்தில் பார்த்தீங்கன்னா கீழே இறங்கிடுச்சு வரலம்பாங்க. பல பேருக்கு வந்து பார்க்க நூறு அடி இரநூறு அடி ஆழத்தில் தண்ணி கிடச்சிருக்கும். சில பேர் அதே பக்கத்தில் தான் போடுவாங்க, அவங்களுக்கு நாற்பது ஐம்பது அடியில் ஆழத்தில் கூட தண்ணி கிடச்சிரும் இல்லையா? இது எல்லாத்தையும் பார்க்கும்போது இந்த தண்ணியோட தொடர்புடைய கிரகங்கள் சந்திரனும் சுக்கிரனும் தான். அப்போ ஒரு ஜாதகத்தில் செவ்வாயும் சனியும் சம்பந்தப்பட்டு முதல்ல அது சம்மந்தப்பட்டுனா தான் இப்போ டெக்னிக்கல் எஜுகேஷன் படித்து முடிப்பாங்க. அது வந்து சந்திரனோடும் சுக்கிரனோடும் தொடர்பு பெற்றிருந்தால், இல்லை சந்திரனும் சுக்கிரனும் அந்த ஜாதகத்தில் வலிமை பெற்றிருந்தால் அவர்கள் வந்து பல பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஷிப்பிங் தொடர்புடைய தொழில்களில் அவங்க ஈடுபடுவாங்க. இது வந்து கப்பலை ஓட்டக்கூடிய கேப்டனா, இல்லை கப்பலில் இருக்கக்கூடிய இன்ஜினியர்களாக, கப்பலில் கூடிய அடிப்படை ஊழியர்களாக நிறைய பேர் இருப்பாங்க, தொழில்நுட்ப ஊழியர்களாக இருப்பாங்க. இப்படி அந்த கப்பலோடு தொடர்புடைய அத்தனை பேருமே வந்து பார்த்திங்கன்னா இந்த தொடர்பு இருக்கிறவர்களுக்கு கண்டிப்பாக அவங்க ஜாதகத்தில் இருக்கும். இதுதான் மேஜர் தொடர்பு. துறைமுகம் தொடர்பான பணிகளை கவனிக்கும் போதும் அதுவும் கப்பலோடும் தொடர்புடைய ஒரு தொழிலாக அமையும். அடுத்தது நீரோடு தொடர்புடைய ஒரு தொழிலாக அமையும். இவர்களுக்கும் அவர்களுடைய ஜாதகத்தில் செவ்வாய் சனி இன்ஜினியரிங் தொழில்நுட்பம் படித்திருப்பாங்க. அதை ஒட்டி சந்திரனும் சுக்கிரனும் அவர்களுடைய ஜாதகத்தில் வலிமை பெற்றிருக்கும். அப்போ ஷிப்பிங் துறை, கடலில் மீன் பிடிக்கிறவங்க, கடலோடு தொடர்புடைய தொழில்களை செய்பவர்கள், அடிக்கடி கடல் பயணம் மேற்கொள்பவர்கள், இவர்களுடைய அனைவருடைய ஜாதகத்தையும் வாங்கி நீங்கள் ஆராய்ச்சி பண்ணி பார்த்தீங்கன்னா அதில் என்ன கிடைக்கும்னா, முதல்ல வந்து அவர்கள் பொறியாளர் அந்த மாதிரி தொழில்நுட்பத்துறையில் வல்லுநர்களாக இருந்தாங்கன்னா அவர்களுக்கு செவ்வாய் சனியோட சந்திரன் சுக்கிரன் ஏதாவது ஒரு வகையில் தொடர்பு பெற்றிருக்கும். சில பேர் அப்படி இல்லாதவர்களுக்கு கரையில் துறைமுகம் சார்ந்த அந்த இதில் வேலை பார்ப்பவர்களாக இருப்பாங்க. கடல் வழி போக்குவரத்து, அது போட்டாக இருந்தாலும் சரி, ஷிப்போட தொடர்புடையவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுடைய ஜாதகத்தில் இந்த அமைப்பு தான் இருக்குங்கிறத நாம் இந்த இடத்துல தெரிஞ்சிக்க வேண்டியது முக்கியமானது. அடுத்து இந்த சில பேர் சொல்லும்போது என்ன சொல்லிகிட்டு இருக்காங்கன்னா, சதய நட்சத்திரத்தில் ஒருத்தவங்க பிறந்தாங்கன்னா அவங்க வந்து கப்பல் போக்குவரத்து எந்நேரமும் தண்ணியில் மிதந்துட்டு இருக்கக்கூடிய தொழில், அவங்க வந்து கப்பல் அல்லது படகு போக்குவரத்தில் அந்த துறை சார்ந்த தொழில் செய்வாங்க அப்படின்னு சில பேர் சொல்லிவிட்டு அந்த கேள்வியும் அவரை கேட்டிருக்காரு.
அது வந்து ஒரு நட்சத்திரத்தில் பிறக்கிறவங்கள வச்சு இவங்க வந்து இந்த வேலைக்கு தான் போவாங்க அப்படின்னு சொல்லவே முடியாது. அந்த நட்சத்திரம் அவருடைய ராசியை குறிக்கிறது. அடுத்து லக்னம் இருக்குது. இந்த சந்திரனோட வேறு ஏதாவது தொடர்பு பெற்றிருக்கான்னு பார்க்கணும். இந்த சந்திரன் லக்னத்துலேருந்து எத்தனாம் இடத்துல இருக்குன்னு பார்க்கணும். செவ்வாய் சனி சம்மந்தப்பட்டு சந்திரன் சுக்கிரனோட சம்மந்தப்பட்டிருக்கா அப்படின்னு பார்க்கணும். ஒரு இருபத்தேழு நட்சத்திரத்தை எடுத்து வச்சுட்டு இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஷிப்பிங்கில் அதிகமாக வாய்ப்பு இருக்குன்னா அதை யாராலுமே நம்ப முடியாது. ஏன்னா சதய நட்சத்திரத்துக்கு தமிழில் வந்து செக்கு அப்படின்னு ஒரு பேர் இருக்குது. செக்குங்கிறது வந்து மூமெண்ட்டு கிடையாது, இருக்கிற இடத்துலேருந்து இயங்கக்கூடிய ஒரு விஷயம். அப்போ அந்த சதய நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறவங்க அது மாதிரி போயிடுவாங்க அப்படின்னு நினைக்கிறது வந்து அது ஒரு தவறான விஷயமா இருக்கும். எல்லா நட்சத்திரமும் வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் பாசிட்டிவ் இருக்குது, ஃபிஃப்டி பர்சன்ட் நெகட்டிவ் இருக்குது. இதில் வந்து கப்பல் துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கு சதய நட்சத்திரமாக இருக்கலாம், அஸ்வினி நட்சத்திரம், எந்த நட்சத்திரமாக வேண்டுமானாலும் இருக்கலாம். மற்ற கிரகங்கள் எங்கே இடத்துல அமைஞ்சிருக்கு அதோட பார்வையை பொறுத்து தான் சொல்லணும். அடுத்தது ரிஷபராசியில் பிறந்திருக்கிற பல பேருக்கும் வந்து ஷிப்பிங்கில் வந்து தொடர்பு இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுவும் வந்து ஒரு தவறான கண்ணோட்டமாகும். பன்னெண்டு ராசிகளை சேர்ந்தவர்களும் ஷிப்பிங்கோடு தொடர்புடையவர்களாக இருப்பார்கள். அப்போ இந்த கடல் வழி போக்குவரத்து அது எதுவாக இருந்தாலும், பயணிகள் கப்பலாக இருந்தாலும் சரி, சரக்கு கப்பலாக இருந்தாலும் சரி, படகுகள் இயக்கமாக இருந்தாலும் சரி, கடலில் இயங்குறதா இருந்தாலும் சரி, ஆற்று ஒரு கரையிலேருந்து இன்னொரு கரையில் பரிசில்களை போய் சென்றவங்களாக இருந்தாலும் சரி, இவர்கள் அத்தனை பேருக்கும் ரிஷப ராசியாவோ சதய நட்சத்திரமாவோ இருக்கணுங்கிற அவசியமே கிடையாது. எந்த ராசியாக வேண்டுமானாலும் இருக்கலாம், எந்த நட்சத்திரமாக வேண்டுமானாலும் இருக்கலாம். அவர்களுடைய ஜாதகத்தில் செவ்வாய் சனி சம்பந்தப்பட்டு சந்திரனும் சுக்கிரனும் வலுப்பெற்று இருந்தால் அல்லது தொடர்பு பெற்றிருந்தால் இது போல் நீர்நிலைகளோடு தொடர்புடைய போக்குவரத்தில் அவர்களுக்கு அதிக வாய்ப்பு இருக்குங்கிறதான் இந்த இடத்துல முக்கியமாக குறிக்கணும். இன்ஜினியரிங்கோடு தொடர்புடைய பல விஷயங்கள் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா நீர் ராசிகளோட தொடர்பு பெறுறதுன்னு ஒன்று எடுத்துக்கலாம். சந்திரன் அப்படின்னு பார்க்கும்போது சந்திரனுங்கிறது நீர் கிரகம், சுக்கிரனுங்கிறது நீர் கிரகம். இந்த இடத்துல கும்பம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சதய நட்சத்திரம், அது வந்து என்ன காற்று ராசி. இன்னொரு பக்கம் பார்க்கும்போது ரிஷபம் அப்படின்னு பார்க்கும்போது நிலராசி. ஒரு குறிப்பிட்ட ராசியோ ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரத்தையோ வச்சு இவர்கள் இந்த வேலைக்கு தான் போவாங்கன்னு சொல்ல முடியாது. கிரக சேர்க்கை, அது அமைந்திருக்கக்கூடிய இடம், ஒரு கிரகத்துக்கும் இன்னொரு கிரகத்துக்கும் உள்ள தொடர்பு, மூன்றாம் இடம், பத்தாம் இடம், அதே போல் இந்த செவ்வாய் சனி, இன்னும் பல காம்பினேஷன்ஸ் இருக்குது. இதெல்லாம் பார்த்து தான் அவர்கள் வந்து எந்த துறையோடு போவாங்க அப்படின்னு சொல்லலாம். அப்போ கப்பல் துறை அப்படின்னு வரும்போதும் இந்த கடல் வழி போக்குவரத்து, நீர்வழி போக்குவரத்து துறை எப்படி வந்தாலும் சரி, செவ்வாய் சனியோட சந்திரன் சுக்கிரன் சம்மந்தப்பட்டிருக்கணும், அல்லது செவ்வாய் சனி சம்மந்தப்பட்டு சந்திரனும் சுக்கிரனும் அந்த ஜாதகத்தில் நல்ல நிலையில் இருக்கணுங்கிறதான் நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியிருக்கு. என்ன நேயர்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் மற்றொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.